அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க பெரும்பாலும் நம்ம வீட்டில் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா நல்ல அதிர்வுகள் அதே போல் நல்ல ஆற்றல்கள் பெருகி காணப்படும் இப்போ ஒரு மனிதனுக்கு இயற்கையிலே பார்த்தீங்கன்னா நல்லவை தீயவை நல்வினை தீவினை அப்படின்னு சொல்லுவோம் சைவ சித்தாந்தத்தில் அந்த மாதிரி ஒரு மனிதன் செய்கின்ற செயலானது நல்வினை தீவினை என்று பெறுகிறது அதே போல் நமக்கு நடக்கின்ற நிகழ்வுகளும் பார்த்திங்கன்னா நல்லவை தீயவைனை நாமே பிரித்து கொள்கின்றோம் இப்போ நாமே பிரித்து கொள்வதில் இப்போ ஒரு சில தீயவைகள் தீய விஷயங்கள் நமக்கு நடக்கப் போகின்றன அப்படிங்கும் போது ஒரு சில அறிகுறிகள் தென்படும் நம்ம குலதெய்வத்தின் அருளாலோ அல்லது நம் வழிபடுகின்ற இஷ்ட தெய்வத்தின் அருளாலோ சில தடங்கல்களும் சில இடையூறுகளும் காட்டுவதன் மூலமாக அந்த செயல் உனக்கு உகந்தது அல்ல அப்படிங்கிறத தடுத்து நிறுத்துவது போல உங்களுக்கு தெரியும் அதே போல் அதைத் தொடர்ந்து சில விரும்பத்தகாத நிகழ்வுகளும் கூட நிகழ்ந்தேறலாம் அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது அப்படிங்கிறத உணர்த்துவதற்கு சில அறிகுறிகளும் இருக்கும் அது நம் மனதை பொறுத்தது நாம் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்து வந்து அந்த விஷயங்கள் நமக்கு அறிகுறிகளாக இருக்கும் ஏன்னா எல்லாத்தையுமே சில பேர் வந்து இதென்ன ஒரு நம்பிக்கை இதென்ன மூட நம்பிக்கை அப்படின்ட்டு போயிடுவாங்க இல்லையா சில சுபமான சகுனங்கள் உண்டு சில சுபமான சகுனங்கள் அல்லது இறைவன் சில விஷயங்களை நீங்கள் பேசி கொண்டிருக்கும் போது இது வாழ்க்கையில வந்து சாதகமான பலனை உண்டாக்கப் போகிறது உனது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை அது உண்டாக்கப் போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக சில விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவார் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்து மேலே ஈடுபாடு இருக்கும் ஒரு காரியத்தில் இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அந்த வேலை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு அது ஏற்றதாக இருக்கும் அதுதான் உங்கள் வாழ்க்கையவே மாற்றுவதாக இருக்கும் ஆனால் அதில் இறங்கிறதுக்கு ஒரு பயம் உங்களுக்கு உண்டாயிருக்கும் அதில் இறங்குனா நம்ம வாழ்க்கை என்னாகுமோ அதில் இறங்கினா நம்ம வாழ்க்கை சூனியமாயிடுமோ அப்படிங்கிற ஒரு சில எண்ணமெல்லாம் உங்கள் மனசில் வரும்போது உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை சுற்றி இருப்பவர்கள் மூலமாக இறைவன் உங்களிடம் பேசுவார் நீ தைரியமாக செய் நீ தைரியமாக செய் கண்டிப்பாக இது உனக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல் நம்பிக்கை தரக்கூடிய நேர்மறையான வார்த்தைகளாகவே உங்களை இரு சுற்றி இருப்பவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள் ஆனால் நீங்கள் அந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட பகிர்ந்திருக்க கூட மாட்டீங்க உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்ககிட்ட நேர்மாதிரியான அந்த ஒரு தான் கடைபிடிப்பார்கள் அப்பயே தெரிஞ்சுக்கணும் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுக்க போகக்கூடிய முடிவு அப்படிங்கிறது சாதகமானதாகத்தான் இருக்க போகும் அப்படின்ட்டு இன்னும் சொல்ல போனா உங்க மனதே பார்த்தீங்கன்னா அப்படி லேசா இருக்கும் உங்கள் மனசே பார்த்தீங்கன்னா அப்படி லேசா இருக்கும் எப்பவுமே ஒரு பாரமா இருந்த மனது அப்படிங்கிறது அப்படி லேசா இருக்கும் அந்த உணர்ச்சிகளை எப்படி சொல்கிறதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது ஏதோ என்னை சுற்றி நல்லா இருக்குது ஏதோ என்னை சுற்றி ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசு அப்படியே பறக்க ஆரம்பிக்கும் ஆனால் நீங்கள் எதிர்மறையாக இருந்ததுன்னா மனம் ரொம்ப பாரமாக இருக்கும் ஏதோ தப்பாக நடக்க போகுது ஏதோ அப்படி இல்லாமல் அப்படி ரொம்ப லேஸாக நீங்கள் பார்க்குற எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு புன்முறுகளோடு பார்ப்பீங்க கோபமே வராது திட்டுநூனே தோணாது அப்படி ஒரு அன்பு கலந்த ஒரு வாழ்க்கையானது உங்களுக்கு அந்த நேரத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக போகுது அதை தொடர்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதாக வரப்போகிறது அப்படிங்கிறத மனசில் தெளிவாக நிறுத்திக்கணும் கண்டிப்பாக அது நடக்கும் இன்னும் சொல்லப்போனால் ஆலயங்களுக்கு போகும்போது நீங்கள் எந்த பொருளுமே வாங்கிட்டு போயிட்டு வந்துருக்க மாட்டிங்க சாமி கும்பிட்டு முடிக்கும்போது அவங்களே உங்களுக்கு மரியாதை செலுத்துவது உள்ள அர்ச்சகர்களே பார்த்திங்கன்னா தேங்காய் பழத்தை கொண்டு வந்து உங்கக்கிட்ட தர்றது பூவை கொடுப்பது அல்லது இன்னும் மாலை மரியாதையெல்லாம் செய்து உங்களுக்கு வேண்டுமனவற்றை கொடுப்பது சில பேர் சம்மந்தம் இல்லாமல் இறைவனோட பாதத்தில் இருக்க விபூதி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு போவாங்க பத்து பேர் இருந்திருப்பாங்க உங்களுக்கு மட்டும் இருந்திருக்கும் அதெல்லாம் இறைவன் வந்துட்டு எல்லாருக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை கொடுத்து விடுகின்றார் அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற போது அதை செய்கின்றார் இதையெல்லாம் நம்மளால் நேரடியாக இறைவன் வந்து என்கிட்ட சொன்னாரா ஒன்றை சொன்னாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இல்லை கலிகாலம் சில விஷயங்களை வந்துட்டு சிலரின் மூலமாகவோ பலரின் மூலமாகவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அசிரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு உணர்த்துவார் இன்னொன்று ஆன்றோட்களோட அருளாசி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் இப்போ சாதுக்கள் அல்லது நம்ம ஞானிகள் சித்தர்கள் இந்த மாதிரி நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது அவர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்று இருந்தால் கண்டிப்பாக அவர்களிடமிருந்து நல்ல அசிகள் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய பேத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க அதுவும் திண்டுக்கல் பகுதியில் இருக்க மக்களுக்கு நிறையவே தெரியும் அந்த பகுதியில் நிறைய சித்தர்கள் வந்துட்டு தெருக்கல்ல மலையோரங்களில் அவங்க பாட்டு வசித்து கொண்டிருப்பார்கள் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க அழுக்கு மூட்டை சித்திரையா மூக்குப்படி சித்தரையா இந்த மாதிரி நிறைய சித்தர்களை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லலாம் அவர்கள் யாரிடமும் எதையும் வாங்கியும் சாப்பிட மாட்டார்கள் ஒன்றும் பண்ண மாட்டாங்க ஆனால் அவங்கக்கிட்ட அடி வாங்கினா கூட அடி வாங்குறவங்களோட வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை அது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கும் கூட அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன நிகழ்வுகள் நம் வாழ்க்கையில் நிகழ்கிறது அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பெரிய மாற்றமானது உண்டாகும் அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் வேண்டாம் அடுத்து இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க ஏதேனும் ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு இந்த காரியம் நல்ல முறையில் ஈடேற வேண்டும் அப்படின்னு நினைத்து குலதெய்வாலயத்திற்கோ அல்லது இஷ்ட தெய்வாலயத்திற்கோ போகிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நம்ம அந்த வேண்டுதலை வைக்கும் போது மணியோசை கேட்கிறதோ அல்லது மங்களமான வார்த்தைகள் நம்மிடம் இல்லாமல் நம் காதுகளில் விழுவது போல மங்களமான வார்த்தைகள் உங்கள் காதில் விழுந்தாலும் அந்த விஷயமானது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது ரொம்ப அருகாமையில் வந்துட்டதாக நீங்கள் உணர்ந்துக்கலாம் அதே போல் வீட்டில் ஏதேனும் பேசி இருக்கின்றோம் அப்படிங்கும்போது கௌரி ஒலி எழுப்பும் பள்ளி சத்தம் போடும்பாங்க இல்லைங்களா அந்த மாதிரி வந்து சில அறிகுறிகள் அதில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது இந்த கௌரி ஒளி எழுப்புதல் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா உங்க வாழ்க்கை அப்ப நீங்க பேசிட்டு இருந்த காரியம் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு பிடிமானம் அதிகமாகவும் கண்டிப்பா அதன் மூலமாக நீங்கள் பலனை அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா பெரியவங்க சொல்லுவாங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க பூக்களால் அர்ச்சனை நடந்துகிட்டு அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது நீங்கள் எண்ணிய காரியம் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தேவையானதை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது போது பூக்கள் திடீர்னு சரிஞ்சு விழும் இது அடியனோட வாழ்க்கையில் அக்னீஸ்வரர் ஆலயத்தில் நிறைய திறக்க நடந்திருக்கு நம்ம ஒரு நல்ல காரியம் பொது காரியமாக பெரும்பாலும் நம்ம சொல்லுவது சொந்தத்த சொந்த காரியங்களை பற்றி சில பேர் வேண்டுதல் வைப்பாங்க இல்லை ஏதேனும் ஒன்று மனசுக்கு பிடித்த காரியத்தை இறைவனிடம் கேட்கும் பொழுது இறைவன் மனிதர் உபேனாக வந்து பக்கத்தில் சொல்லுவார் உங்களால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அசரீதி போல் அல்லது அதிசயங்களாக இந்த மாதிரி ஏதாவது அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவார் பூக்கள் அப்படியே சரசர சரசரனு சரிஞ்சு கீழே விழும் அது அவசகுணம் அல்ல நீங்கள் வேண்டிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் போது அப்படியே ஒத்த பூ மட்டும் துள்ளி குதித்து விழுவதை கூட பார்க்க முடியும் அப்படியெல்லாம் பார்க்கும்போது மனதிற்கு ஆனந்தமாக இருக்கும் அதெல்லாம் நல்ல என்ன சொல்கிறதுன்னா அவங்களுக்கு உத்தரவுகள் கண்டிப்பாக அது வந்துட்டு நல்ல முறையில் நடந்தேறும் இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துல ஒரு நிலையை அடைவது வரையிலும் இந்த மாதிரி நிகழ்வுகளை வைத்து தான் இறைவன் நம்முடன் உரையாடுவதை அல்லது நமக்கு நல்லது நடக்கப் போவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படி உணர்த்தும் போது கண்டிப்பாக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது அப்படிங்கும் போது உங்கள் வாழ்க்கையானது இனிமையானதாக மாறும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை நண்பர்களே பெரும்பாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பள்ளி இல்லாத வீட்டில் போய் குடியிருக்க மாட்டாங்க அந்த வீடு விலைக்கு வந்தால் வாங்க மாட்டாங்க அப்படியெல்லாம் வந்துட்டு சில பேர் இருக்காங்க அது அந்த அளவுக்கு முக்கியமாக பள்ளியை வந்துட்டு பார்ப்பாங்க அந்த பள்ளி எழுப்புகின்ற ஒளியானது அதனை பொறுத்து சில பலன்களும் கூறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான் அது என்னென்ன அப்படின்ட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா வீட்டோட தெற்கு திசையிலேருந்து பள்ளி சத்தமிடுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வந்தடையும் அப்படின்னு சொல்கிறாங்க அல்லது சுப நிகழ்ச்சிகள் அந்த வீட்டில் நடைபெறும் அப்படிங்கிறத குறிப்பதாக இருக்கும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது ஒரு வீட்டோட தென்மேற்கு திசையிலேருந்து பள்ளி சத்தமிடுது அப்படிங்கும் போது அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ரிலேட்டிவ்ஸ் மூலியமாகவோ ஏதோ ஒரு எதிர்பாராத நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத அது குறிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வீட்டோட வடக்கு திசையிலேருந்து பள்ளி சத்தமிடுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டிற்கு கூடிய சீக்கிரம் ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தியானது வந்து சேரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது அதே சமயத்தில் ஒரு வீட்டோட தென்கிழக்கு திசையிலிருந்து பள்ளி சத்தமிடுது அப்படின்னா அந்த வீட்டில் விரைவில் ஏதோ சண்டை வரப்போகுது அல்லது கலகம் வரப்போகுது அப்படிங்கிறத எச்சரிக்கையாக அது குறிப்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நேரத்திலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவை இல்லாமல் பக்கம் பக்கத்து வீட்டில் வந்துட்டு பேசாமல் அல்லது வீட்டுக்குள்ளே விட்டுக்கொடுத்து போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அதே வீட்டோட கிழக்கு திசையிலேருந்து பள்ளி சத்தமிடுது அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவை தேவையில்லாத பய உணர்வு அச்ச உணர்வானது மனதில் ஏற்படும் ஏன் என்னன்னே உங்களுக்கு தெரியாது ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்துகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும் அதே சமயத்தில் பக்கத்து மனையிலையோ அல்லது பக்கத்து வீட்டிலோ உள்ள பள்ளி கிழக்கு திசையிலேருந்து சத்தமிட்டது அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு குறிப்பிடப்படுது வீட்டில் யாருக்காவது உடல் நலக்குறைவு இருக்குது அப்படின்னா அது மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை அது குறிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் பயந்துக்குவெல்லாம் வேண்டாம் அதுக்கான ரெமடிஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பக்கத்து மனையிலையோ அல்லது பக்கத்து வீட்டிலையோ உள்ள பள்ளி தெற்கு திசையில் சத்தமிடுது அப்படிங்கும்போது அது நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு எதிர்பாராத தோல்வி உண்டாகும் அப்படிங்கிறத குறிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதே சமயம் தேவையில்லாத விரைய செலவு அல்லது தொழிலில் நஷ்டம் இது போன்றவை ஏற்படும் அப்படின்னு குறிப்பிடப்படுது இது எல்லாமே பொதுவாக குறிப்பிடப்பட்டு இருக்கிறது நம்ம வீட்டில் நம்ம பெரியவங்க வந்துட்டு ஒரு சில விஷயத்தை மைனூட்டாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஏய் நானும் கவனிச்சிட்டேன்டா இந்த இடத்துல பள்ளி சத்தம் போடுறப்ப எல்லாம் உன்னோட ஜாப்ல வந்துட்டு நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்குது அல்லது வீட்ல இந்த திசையில சொல்லும்போது நம்ம வீட்ல சண்டை வருது அப்படின்ட்டு அவங்க ப்ரொடிக்ட் பண்ணியிருப்பாங்க அது ஒரு சில வீட்டுக்கு தகுந்த மாதிரியும் மாறும் இப்ப நம்ம சொன்னது வந்துட்டு பொதுவாக வந்துட்டு குறிப்பிடப்படுறது பள்ளி சத்தம் போட்டுச்சுன்னா என்னென்ன பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறது